சிவபெருமானின் சொரூபமான இந்த கும்பராசி நேயர்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறோம். இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களோட பண்பு நலன்களை வந்து நான் சொல்லிடுறேன். இப்படி தான் இருப்பாங்க கும்பராசி அப்படின்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் முழு வீடியோவுமே நம்புவீங்க. ஸோ இந்த கும்பராசிக்காரர்கள் எப்போவுமே எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற சொல்லிடுறேன். கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட ராசி இந்த கும்பராசி. சரி, இந்த கும்பம்னு இருக்குது, ஒருவேளை கோயில் அப்படி மேட்ச் பண்ணுறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில், முக்கியமாக கோவிலுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தலையிட்டிருப்பீங்க. நீங்கள் ஒரு ப்ளூ பிரிண்ட்டாக இப்படி கட்டலாம்பா, இப்படி கட்டலாம்பா, அந்த கோயிலுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்பா, அந்த கோயிலுக்கு நான் வந்து டொனேஷன் பண்ணுறேன் அப்படின்னு உங்களோட லைஃப்பில் ஒரு ரூபாயாவது எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கும்பராசி. அந்த கோயிலோட அமைப்பு உங்களை கேட்டு கட்டுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கோயிலாவது நீங்கள் வந்து கட்டுறதுக்கு உதவி இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ராசி, முக்கியமான ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த கும்பராசினால தான் எங்கள் ஃபேமிலியே வளர்ந்துருக்கும். அந்த கும்பராசினால தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்குன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு உருப்புறதுக்கான வழி இருக்குன்னா அது இந்த கும்பராசி தான் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கும். இந்த ராசிக்கு ஒரு துணை ராசி ஏதாவது ஒன்று அமைஞ்சிச்சு அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் எங்கேயோ போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசியை பற்றி உங்களுக்கு தெரியறதை விட இந்த கும்பராசியில் தனிப்படையான ஜாதகம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த கும்பராசி எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ஓடிட்டுருக்கு. அந்த டைமில் நீங்கள் எந்த தசாபுத்தி, எந்த நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன இது லக்கி நம்பர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜோதிடரோட நம்பர் நான் வந்து கீழே கான்டாக்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஐபியோடைய jothidar அவர். ஸோ நிறைய ஆக்டருக்கு ஜோதிடம் பார்க்குறாரு. சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் வந்த ஒரு முக்கியமான நடிகருக்கு அவர் வந்து ஜோதிடம் பார்த்தாரு. ஸோ அந்த ரீதியில் நான் வந்து அவர் கனெக்ட் பண்ணி கேட்டேன். பயங்கரமாக சொல்கிறாருங்க, துல்லியமாக கணிச்சு சொல்கிறாரு. நம்ம யூடியூப்பில் போடுறோம், அதெல்லாம் அப்புறம் ஒரு அவ்வளோ கணிப்பை வந்து அப்படி கணிக்க முடியுமா, ஆஸ்ட்ராலஜியால் கணிக்க முடியுமாங்கிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது. அப்புறமேட்டு தான் தெரிஞ்சுது அவர் வந்து ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு ஜோதிட ஆசான், அதாவது குருவாக இருப்பாங்க பார்த்தீங்களா அவர் அப்படின்னு. ஸோ நான் கேட்டு நான் ரெக்வஸ்ட் பண்ணதுனால நம்மளோட சேனலுக்கு கீழே நம்பர் கொடுக்குறது ஒத்துக்கிட்டாரு. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எடுத்தாருன்னா உங்களுக்கு லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி பிஸியாக தான் இருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள். காலில் அட்டன் பண்ண முடிஞ்சால் அட்டன் பண்ணி பேசுவார். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய லக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய உறுதுணையாகவும் அமையலாம். சரி சார், இந்த கும்பராசிக்கு அப்படி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பராசியோட குணாதிசயங்கள் நான் முன்னாடி சொன்னேன். இந்த கும்பராசி சொன்னபடி நடக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நினப்பாக தோணும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அதில் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த தொழிலா சார், அந்த இடத்துல ஒரு ப பத்து ரூபா அந்த இடத்துல செலவு பண்ணோம், நம்ம ஒம்பது ரூபா மட்டும் செலவு, இல்லை இல்லை நீ பத்து ரூபாயுமே செலவு பண்ணு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. சார் அந்த இடத்துல ஒரு சைன் பண்ணோம், நாளைக்கு கூட வந்து பண்ணிக்கலாம், இல்லை இல்லை நீ இன்றைக்கே சைன் பண்ணி ஆகணும், அது இன்றைக்கினா இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்கள் இவ்வளோ நேர்மையாக இருக்கிறத பார்த்து பக்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பொறாமைப்படுவாங்க, திட்டுவாங்க. என்னப்பா நீ பெரிய இவன் உன்ட்ட அக்க போகிறப்பா, உன்ட்ட வேலை பார்க்குறதே பெரிய விஷயம்டாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு முதன்மையான ராசி அப்படின்னு சொல்லலாம். சார் என்ன சார் இப்படி திட்டுறாங்க, இது முதன்மையான ராசின்னு சொல்லிட்டீங்கன்னா, சார் பொழைக்க தெரியாதவன்னு உங்களுக்கு சொன்னாலும் இப்படி தான் பொழைக்கணும் அப்படின்னு உங்களை வச்சு பாடம் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு சூப்பரான ஆள் சார். அது உங்களுக்கும் தெரியும், உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும், உங்கள் மனசாட்சிக்கும் தெரியும். அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது.
நிறையா தசாபுத்திகள் இருக்குது. இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் ஒரு மேன்மையான இடத்துல தான் இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு பொசிஷனாக இருந்தாலும் அந்த பொசிஷன் உங்களுக்கு கீழே நிறையா பேர் இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. உங்கள் ஃபேமிலியில் இந்த கும்பராசி இருக்குன்னா அந்த கும்பராசி சொல்கிறத கேட்டு தான் அந்த ஃபேமிலி நடக்காது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி இந்த ஏதாவது ஒரு இடத்துல தலைவராக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இவங்க சொல்கிறது கேட்டு தான் நடக்கும். சார் நீங்கள் தொண்டனாகவே இருக்கீங்க சார், அந்த தொண்டனில் உங்களுக்கு கீழே கண்டிப்பாக பத்து பேர் உங்கள் பேச்சு கேட்டு நடக்கிற அளவுக்கு தான் இந்த கும்பராசி இருக்கும். கும்பராசிக்காரர்கள் இயற்கையாகவே அறிவில் சிறந்தவர்கள், ஆட்சியில் சிறந்தவர்கள். அந்த கும்பராசிக்காரர்கள் ஆட்சி அமைப்பதிலும் ஒரு குழுவை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுலேயும் ஒரு சூப்பரான ஆள். சில நேரத்தில் என்னடா இந்த கும்பராசிக்காரன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு பக்கத்தில் நினச்சாலும் இந்த கும்பராசி அக்யூரேட்டாக பேசுவாங்க. அது பத்து நிமிஷம் கழிச்சு தான் அவனுக்கே புரியும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உள்வாங்கி பேசக்கூடிய ஒரு ராசி இந்த கும்பராசி. ஏ இவன் சொன்னது கரெக்டு தான்ப்பா, இந்த கும்பராசிக்காரன் இப்படி சொன்னது கரெக்டு தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக தான் பேசுவீங்க. அதை அவன் அப்போ திட்டினாலும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சாவது அவன் வந்து ரியலைஸ் பண்ணாமல் நகர மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் தான். ஸோ எப்போ நீங்கள் பார்த்தாலும் நீங்கள் சிவபெருமானுக்கு திருவண்ணாமலைக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க, அது ரொம்பவே நல்லது. அண்ணாமலையாரை போற்றி, ஓம் அண்ணாமலையாரை போற்றி, ஓம் அண்ணாமலையாரை போற்றி, ஓம் அண்ணாமலையாரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடம், அதாவது உங்களுக்கு சிவன் கோவிலில் உங்களுக்கு எந்த கோயில் வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் நார்மலாக வணங்கிட்டு வாங்க, அது ரொம்பவே நல்லது. இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த பள்ளிப்படை கோயில்னு சொல்லுவாங்க. பள்ளிப்படை கோயில்னால் சிவபெருமானுக்குன்னு கோயில் கட்டியிருப்பாங்க. அது வந்து யாராவது அங்கேருந்து சித்தர்களுக்கோ இல்லை அரசர்களுக்கோ ஒரு பள்ளிப்படையாக வந்து ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. அந்த கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரர்கள்லாம் அங்கே காலடி வச்சுட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி அண்ணாமலையாரை வணங்குங்க. இந்த கார்த்திகை மாதம் இந்த மாதிரி மாதத்தெல்லாம் நீங்கள் போய் இறைவனை வணங்கிட்டு வர்றது அவ்வளோ ஒரு சுபிட்சமான உங்களுக்கு நல்லது தரும். அந்த அளவுக்கு இந்த பவர் வந்து இந்த கும்பராசிக்கு இருக்கும். கும்பராசிக்காரர்கள் அமைப்பதிலும் ஆட்சி அமைப்பதிலும் குழுவை ஆர்கனைஸ் செய்வதிலும் இதெல்லாம் ஒரு அருமையான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கடந்த காலங்கள் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அரசர் மாதிரி வாழ்ந்துருந்துருப்பீங்க. ஒரு ஆறு ஏழு வருஷமாக கொஞ்சம் அப்படியே லேக் அடிக்கும். கொஞ்சமாக சார் என்ன வச்சு செய்கிறாங்க சார் அப்படின்லாம் சொல்லுவீங்க. சார் இதுக்கு மேலே ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்படியே அப்படியே கொஞ்சம் நவுத்துவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கையில் நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் பேசுகிற மாதிரி ஒரு ஆட்சி அமைப்போட நல்லா கெத்தாகவே இருக்கலாம். இப்போயுமே உங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிடல சார். நீங்கள் தான் அப்படி மனசுக்குள்ளே உங்களுக்கு தோணிகிட்டு இருக்குமே தவிர பார்க்குற எல்லாத்துக்கும் சார் அவர் தான் இப்போ பெரியவர், அவர்லாம் கரெக்டாக தான் இருக்கிறார்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். உங்களோட மனதளவில் நீங்கள் வந்து ஓ நீங்கள் வந்து பேக் அடிச்சிட்டோமோ, நம்மளை வந்து எல்லாம் மதிக்கலையோ அது மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. உங்களுக்கு சில கடினமான வார்த்தைகள் உங்களை காதில் பட்டிருக்கும், சில கடினமான செயல்கள் உங்களை வந்து புண்படுத்தியிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களோட மனது வந்து அந்த மாதிரி தோண வைக்குது. கிரக அமைப்பு வந்து உங்களை அந்த மாதிரி திருப்புதே தவிர உங்களுக்கான மரியாதை இன்னும் எங்கேயும் கெடலை. அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்தா இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட யாராவது இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் உடனே என்ன பண்ண நினச்சிக்கிறீங்க, ஓ நம்மளை வந்து இப்போ நினைக்கிறாங்க போல், எல்லாம் அப்படி நினைக்கிறாங்க போலன்னு உங்களோட செயல்பாடை மாற்றுறீங்க. நீங்கள் ஒரு அரசர் பொசிஷனில் இருந்தவங்க உங்களோட செயல்பாடை மாற்றும் போது அதன் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து அமைதியாக, நீங்கள் இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காரணம் என்ன அப்படின்னா அந்த தசாபுத்தி உங்களை அப்படி திருப்ப பார்க்குது, உங்களை வந்து கெட்ட பேர் வாங்க வைக்க பார்க்குது, உங்களை வந்து ஒரு அடிமையாக்க பார்க்குது. நீங்கள் அரசர் மாதிரி இருந்தவங்க, அதனால் நீங்கள் அடிமையாக தேவையில்லை. ஸோ அந்த செயல்பாடை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க, கட்டாயம் இறைவனை வணங்குங்க.
முன்னாடி இருக்கிற நந்திக்கிட்ட வணங்குங்க. மாடு இருந்துச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து உணவளிங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு விமோசனம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் மாட்டுக்கு உணவளிப்பதோ, மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, மாட்டுக்கு வாழைப்பழம் இருந்தால் கொடுங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கும்பராசிக்கு. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் தான். ரொம்ப ஒன்றும் மோசமான காலம்லாம் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் தான். அடுத்தடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கி விட்டுட்டே வந்துகிட்டே இருப்பீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தடைப்படாத ஒரு வம்சாவளி உருவாகிறதுக்கு இந்த கும்பராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கும்பராசினருக்கு ஒரு லக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கும்பராசியில் பிறந்ததே ஒரு லக்கு தான். சார், கும்பராசியில் பிறந்ததே பெரிய இதாக நினைக்கிறேன், என்ன நீங்கள் லக்குங்கிறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா அப்படிம்பீங்க. சார், உங்களவுக்கு கஷ்டப்பட்டவங்களும் கிடையாது, உங்களவுக்கு ஜாலியாக இருந்தவங்களும் கிடையாது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பராசியில் பிறந்தவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த கஷ்டத்தை வந்து பெருசாக எடுத்துக்காமல் அதை கஷ்டம்லாம் பட முடியாதுப்பா அப்படின்னு கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கிற மாதிரியே நினச்சிருப்பாங்க. மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு இவன் என்ன இப்போ ஜாலியாக தாங்கிற மாதிரி தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. ஆனால் உங்கள் மனசுக்கே தோணும், அவ்வளோ ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட்ட மாதிரி தெரியல, ஆனால் முன்னாடிலாம் கஷ்டப்பட்டுருங்க, ஆனால் கஷ்டத்தெலாம் கொஞ்சம் விரும்புறதில்ல, இதுக்கு மேலே நான் சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நிறையா இடங்கள் நான் ஹாப்பியாகவும் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் வந்து கஷ்டப்படவே விரும்ப மாட்டீங்க. ரொம்பலாம் கஷ்டப்பட முடியாது, நாம் ஜாலியாக தான் இருக்கணும், நாம் இப்படி தான் ஜாலியாக இருப்போம், அப்படி தான் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்போ இருந்த கிரக அமைப்பு உங்களை ஜாலியாகவே மூவ் பண்ணிட்டு வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. அவ்வளோதான் காரணமே தவிர இனிமேல் வந்து அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உங்களுக்கு இனிமேல் நன்மை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமையுது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பயப்பட தேவையில்ல. வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து பயமாக இருக்குமே தவிர சில பண பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கும், சில மனக்குழப்பங்கள் வந்து உங்களுக்கு இருந்தது. இதுக்கு மேலே அது சரியாக போயிடும். இதுக்கு மேலே மனக்குழப்பங்கள் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மன நிம்மதி வந்து உங்களுக்கு தரும்.
நிறைய கோயில்.
ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொற்காலங்களாக அமைவதற்கு சில கோவில் வழிபாடும் ஆன்மீக வழிபாடும் வந்து ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த நிறைய இடத்துல போய் சாமி கேட்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மனசை வந்து நீங்கள் குழப்பிக்காமல் இருக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலங்கள் வச்சு உங்களை செஞ்சுருக்கோம், கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. உங்களை படாத பாடுபடுத்தி சில செலவுகள்லாம் தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் மாட்டி விட்ருக்கோம். அதெல்லாம் இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அதே போல் நிறைய இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் நிறைய இடத்துல மாட்டிட்டு முடிச்சிருப்பீங்க. பண விஷயங்கள் நிறைய பேர்ட்டு கொடுத்து மாட்டிட்டு முடிச்சிருப்பீங்க. மற்றவனால் நீங்கள் மாட்டினா தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் இருக்கும்போது இதுக்கு மேலே பணத்தை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது போராடி மாட்டிக்காதீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மை வரும், நல்ல நேரம் வரும், நல்ல கிரக அமைப்பு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மையாக மாறும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காமல் உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்திட்டே வந்துகிட்டே இருக்காங்க. அதன் மூலமாக நீங்களும் கொஞ்சம் தெளிவுரையாக வந்துட்டுருக்கீங்க. இந்த தெளிவு இனி வரக்கூடிய நாட்கள்லையும் உங்களை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக்கும். ஃப்ரெஷ்ஷானதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப் நன்மையாக மாறும். இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ அடுத்து என்ன சார் இந்த தொழில் வாகனங்கள் அதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பீங்க.
தொழிலில் அதிக முதலீடு கண்டிப்பாக கூடாது. புது தொழில் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். தனிப்பட்ட ஜாதகம் பார்த்துட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு வெளியூர் போகிறீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு பக்கமும் அங்கே போகலாமா இங்கே போகலாமாங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பத்தில் தான் இருக்கும். தனிப்படையான ஜாதகத்தை பார்த்துட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு லைட்டாக ஜெர்க் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல பொறுமையாக இருங்க. அவசர அவசரமாக எதையும் பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு பண்ணணும். டக்கு டக்குன்னு பண்ண பண்ணிங்கன்னா டக்கு டக்குன்னு மறுபடியும் வேறு இடத்துல தான் அப்படியே அப்படி அப்படியே மாறிட்டே தான் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணிங்க அப்படின்னாவே ரொம்பவே நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொற்காலங்களாக அமைவதற்கு இறைவனை வணங்குங்கள், அண்ணாமலையாரை வணங்குங்கள். இனி எல்லாம் நன்மையே நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. முடிஞ்ச உங்களோட நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.